வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து Kerala lotteryக்கு உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 244 அடித்த ரிசல்ட்டு. இன்றைக்கி 244 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 17ஆம் தேதி 9வது மாதம் நிறைய Shree Sakthi கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 433வது குழு கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். வாங்க, ஆள் போர்டு என்ன விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 5 ஆல் போர்டு 1. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வின்னிங் நம்பராக இருக்குது. அதனால் 5 1 4 போர்டு நம்ம கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு 5 1 கொண்டு வந்துருக்கோம் நம்ம. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 5 4ன்னு கொண்டு இருக்கோம். பி போர்டு பாருங்கள், 6 1ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 3 9ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 5 1 கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு 6 1 கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 9 3ன்னு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள்.
பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்க. 4 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 710, 535, 621, 890. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, 4 நம்பரு விளையாடுங்க. பாருங்க, 4 நம்பர் விளையாடுங்க. 4 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 20 90, 31 45, 10 65, 81 56. 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 72 27 00 15 10 77. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு ஓகேங்களா? பாட்சில் பாருங்கள், ஒரு 4 செட்டு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 775 பாட்ச், 722 பாட்ச், 201 பாட்ச், 331 பாட்ச். இந்த தடவை 4 செட்டு கொண்டு வந்திருக்கோம் பாட்சில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எது உங்கள் கணக்கில் வருதோ அதை எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்றா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.